வந்து ரிசர்வேஷன் பண்ணியாச்சு. நாங்கள் வந்து அன்ரிசர்வேஷனில் தான் வந்திருக்கோம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே முதல் மலை வந்து பயங்கர சிரமமாக பயங்கரமான ஒரு செங்குத்தாக இருக்குது. ஹை பண்ணியிருக்காங்க. படிக்கட்டுகள் வந்து கட் பண்ணதோடு நம்ம இங்கே ஈஸியாக ஏறுறோம்.
நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் மலை கஷ்டம் சொன்னாங்க. போக போக இங்க தள்ளுது, நாக்குக்கெல்லாம் தள்ளுது.
மலையில வந்து மழை பெஞ்சுதுன்னா அந்த மழை தண்ணி ஓடும்ல, அந்த வழியில தான் இப்போ நம்ம ஏறிக்கிட்டு இருக்கோம்.
இங்க எப்படி இருக்கு பாருங்க.
அதனால தான் சும்மா ஜுராசிக் பார்க் படத்தில் வர மாதிரி இருக்கு இந்த location. Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தாக்கா பாண்டிச்சேரி ரயில்வே ஸ்டேஷன் தான் வந்திருக்கோம். நாம் எங்கே போகிறோம் பார்த்தாக்கா கோயம்புத்தூரில் உள்ள வெள்ளியங்கிரி மலைக்கு தான் போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் கூட. டிக்கெட் வந்து 150 ஒரு ஆளுக்கு. எப்போவுமே நம்ம வித்தவுட்டில் தான் போவோம். முத முதல்ல டிக்கெட் எடுத்திருக்கோம். கோயம்புத்தூரும் வந்தாச்சு. நாங்கள் மொத்தம் 6 பேர் போகிறோம். ஆனால் வந்து 3 பேர் வந்து ரிசர்வேஷன் பண்ணியாச்சு. நாங்கள் வந்து அன்ரிசர்வேஷனில் தான் வந்திருக்கோம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம பஸ்ஸு பிடிக்கணும். பஸ்ஸுக்கு வந்து 80 ரூபா அடிவாரத்துக்கிட்டுன்னு போகிறதுக்கு வந்தாச்சு. நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. வெள்ளியங்கிரி மலை கோயிலுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இவர் தான் எங்கள் கேப்டன், எங்கள் குருசாமி எல்லாமே. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மலை மேலே ஏறி போகிறதுக்காக கழி தேவைப்படும். அது வந்து இங்கே 30 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம அதை எடுக்க வேணாம். ஏன்னா வந்து அந்த பாட்டில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. அந்த ஸ்டிக்கர் எதுக்குனாக்கா பாட்டில் வந்து நம்ம வந்து காட்டுக்குள்ளே எதுவும் பாட்டில் போடக்கூடாதுன்றதுக்காக ஸ்டிக்கர் அதில் ஒட்டிட்டு 20 ரூபா ஸ்டிக்கர் அது நம்ம காசு கொடுக்கணும். அந்த பாட்டில் ரிட்டர்ன் ஏற்றாந்து கொடுத்தாக்கா மீதி 20 ரூபா நமக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த இடத்த பக்கத்துலேயே வந்து கழி நிறைய கிடக்கும். நம்ம காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கே பாருங்க, இந்த கூழ் தான் வந்து நமக்கு கடைசி வரைக்கும் நமக்கு சப்போர்ட் பண்ண போகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஐயனை பார்க்க நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மலை பயணம் கிட்டத்தட்ட 7 மலை நம்ம ஏறணும். எப்படி இருக்க போகுது என்னன்னு தெரியல. நான் முத முத வெள்ளையங்கிரி வரேன். இங்கே பாருங்கள், இந்த மலையில் ஃபுல்லாக ஸ்ட்ரீட் லைட் இருக்கும். பார்த்தாக்கா எல்லாம் டார்ச் லைட்டு தான் வச்சுருக்காங்க. இப்போ மணி நாங்கள் மார்னிங் சண்டே வந்து மார்னிங் 4:30 ஏற ஆரம்பித்தோம். இங்கே பாருங்கள், விடிஞ்சிடுச்சு. ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் போயிட்டாங்க. நான் தான் போக சொல்லிட்டேன். என்னால் டயர்டாக இருக்குன்னு நான் படுத்துட்டேன். நான் படுத்து தூங்கிட்டேன் ஒரு 2 ஹவர்ஸு. எதுக்காக நான் ரொம்ப தூங்கிட்டேன்னா, ஏன்னா அன்ரிசர்வேஷனு கிட்டத்தட்ட 8 மணி நேரம் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணதால் எனக்கு வந்து பயங்கரமான டயர்டு. அதனால் எப்போவுமே மலை ஏறுனா நம்ம எப்போவுமே அர்ஜென்ட் படக்கூடாது. சீக்கிரம் ஃப்ரெண்ட்ஸ் கூட நடக்கணும் அவசியம் இல்லை. நம்ம வந்து மெதுவாகவே போகலாம். ஏன்னா வந்து நம்ம உடம்பு டயர்டாக இருக்கும்போது நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கக்கூடாது. மலை ஏற ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இன்னமும் ஏறிக்கிட்டு தான் இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் முன்னாடி போயிட்டாங்க. ஆனால் பயங்கர கிளைமேட் ரொம்ப சில்லாக இருக்குது. சன்லைட் வேறு வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இந்த ஃபஸ்ட்டு முதல் மலை வந்து பயங்கர சிரமமாக பயங்கரமான ஒரு செங்குத்தாக இருக்குது. ஐயப்பன் கோயிலோட பயங்கரமாக இருக்குது. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன் அந்த முதல் மலை.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதல் மலை வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. ரொம்ப செங்குத்தாக போகுது. இந்த கோல் இல்லைன்னா ஏறுறதுக்கே கஷ்டம். இங்கே ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. இதுதான் வந்து முதல் மலை வந்து முடிகிற ஸ்டேஜ். இங்கே வந்து விநாயகரை வந்து நாங்கள் தரிசிச்சுட்டு நாங்கள் மறுபடியும் ரெண்டாவது மலை ஏற போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், முதல் மலை வந்து ரொம்ப கொஞ்சம் ஹாட்டாக இருந்தது. இப்போ ரெண்டாவது மலை ஏற ஆரம்பித்தோன்னே கொஞ்சம் சில்னஸ் இருக்குது. என்ன சொல்கிறது, இங்கே பாருங்கள், ஒரு பாட்டி வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறுறாங்கன்னு. இங்கே நம்மளாலே முடியல. இவங்க வந்து எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாங்க தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ வழுக்கு பாறைக்கு வந்தாச்சு. இந்த மலை ஏறுறதுக்கு இந்த பாறையில் காலை வச்சாலே வழுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸ்டெப்பு வந்து கட் பண்ணியிருக்காங்க. படிக்கட்டுகள் வந்து கட் பண்ணதோடு நம்ம இங்கே ஈஸியாக ஏறுறோம். ஆனால் இந்த வழுக்கு பாறை ஏறும்போது கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குது. ஏன்னா வந்து லைட்டாக மிஸ் ஆனால் கூட நம்ம கீழே விழ வேண்டியதான். கொஞ்சம் செங்குத்தாக இருக்கிறதால. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து போண்டா வந்து 7 போண்டா 30 ரூபான்னு விற்றாங்க. அதை சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மலை ஏற ஏற வந்து ரேட்டு ஜாஸ்தி தான் இருக்கும் கடையில். ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு இங்கே வந்து லோட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்கல்ல, அதனால வந்து ரேட்டு அதிகமாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம எடுத்துகிட்டு போகணும், இல்லைன்னா அங்கே தான் கடையில் தான் வாங்கி சாப்பிட்ணும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நாம் இப்போ பாம்பாட்டி சித்தர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த சாமி வந்து குகைக்குள்ளே இருக்குது. இங்கே எல்லாருமே வந்து விபூதி வச்சு வழிபடுறது வழக்கம். ஒரு உண்மையிலேயே வந்து இந்த இடம்லாம் வந்து ரொம்ப வியப்பாக இருக்குது. ரொம்ப ஒரு ஜாலியாக ஒரு என்ஜாயாக ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அண்ணன் யாருன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டு மாங்காய் பத்தி தூக்கி மேலே கிளம்பிட்டான். அவர் தான் வந்து இங்கே மாட்டிக்கின்னு.
எப்படா இருக்கு கோவில்?
இருந்தேன்.
ஏய், உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றா.
சொல்ற எப்படி
எப்படி இருக்கு? என்ஜாய் பண்றியா இல்லையா?
ஐயய்ய.
பையன் வைக்க போறான். கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டேன் அண்ணா. எங்க இருந்து வரேன்?
இளையாங்குடியில இருந்து.
கிட்ட வை மைக்கு.
இளையாங்குடியில இருந்து. இளையாங்குடியில இருந்து.
எங்க இருக்குது?
சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கையா? எப்படி இருக்கு கோயில்? எங்க வெள்ளியங்கிரி வந்திருக்கியா? ஃபர்ஸ்ட் டைம் அது?
ஆமா.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் மலை கஷ்டம் சொன்னாங்க. போக போக இங்க தள்ளுது, நாக்குக்கெல்லாம் தள்ளுது. என்ன பண்றது, போய் தானே ஆகணும்.
இப்போ எத்தனாவது மலையில இருக்கீங்க?
இப்ப ரெண்டாவது மலை பாதி வேற போறோம்.
எனக்கும் அப்படி தாண்டா இருக்குது. இன்னும் மீதி 7 மலைன்றாங்க. இன்னும் ஒரு 4 மலை இருக்கு பேலன்ஸ்.
ம், சரி பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த 3 பசங்களும் வந்து சிவகங்கை மாவட்டத்துலேருந்து வந்திருக்காங்க. எல்லாம் வந்து ஸ்கூல் காலேஜ் படிக்கிறவனுங்க. வீட்டில் சொல்லிட்டு இவ்வளோ தூரம் வந்து மலையேற்றம் வந்திருக்காங்க வெள்ளியங்கிரி மலைக்கு.
இந்த வெள்ளையங்கிரி மலைக்கு வந்து ஒரே வழி தான், ஏறுறதும் இறங்குறதும் ஒரே வழி தான். இங்கே பாருங்க, எல்லாருமே சாமியை பார்த்துட்டு வராங்க. இவங்கெல்லாம் நைட்டு ஏறிட்டு இப்போ காலைல இறங்குறாங்க. இங்கே பாருங்க, ஒரு வயசான அம்மா, அவங்க பாருங்க எவ்வளோ வந்து ஈஸியாக இறங்குறாங்க. நமக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது மலை ஏறுறதுக்கு. ஆனால் வந்து பகவான் மேலே பாரத்தை போட்டுட்டு ஏறிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். வெள்ளையங்கிரி மலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து 6400 அடி உயரன்றதால மலை வந்து ரொம்ப செங்குத்தாக ஏறுறதால ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து எல்லாரும் ரெஸ்ட் எடுத்து தான் போகணும். நிறைய அங்கே பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து வாடா சீக்கிரம் போகலாம், வாடா சீக்கிரம் போகலான்னு சொல்கிறாங்க. இப்போ நான்றதை விட்டு இல்லைடா நீங்கள் போயிடுங்க நான் சொல்லிட்டேன். நிறைய பேர் வந்து கட்டாயத்தின் பேரில் கஷ்டப்பட்டு மலை ஏறும்போது தான் இந்த உயிர் பிரியுது அவங்கள விட்டு. ஏன்னா வந்து போன வருஷம் 9 பேர் செத்துருக்காங்க, இந்த வருஷம் 3 பேர் செத்துருக்காங்க. ஏன்னா சாதாரண விஷயம் இல்லை, உடம்போட கண்டிஷனை பொறுத்து தான் அவங்க ரெஸ்ட் எடுத்து தான் ஏறணும். ஏன்னா மலையேற்றம் வந்து ரொம்ப கஷ்டமான ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே மூணாவது மலையில் வந்து நம்ம இங்கே ஒரு சுனை இருக்குது. இங்கே தான் தண்ணி கிடைக்கும், ஒரு பைப்பில் வரும். அந்த தண்ணியை பிடிச்சிக்கிட்டா அந்த தண்ணி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வந்து ஜில்லுன்னு இருக்குது, ப்ளஸ் டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், மலைலாம் வந்து எப்படி இருக்குது பாருங்கள். இது வழியே கிடையாது. இந்த மலையில் வந்து மழை பெஞ்சுதுன்னா அந்த மழை தண்ணி ஓடும்ல, அந்த வழியில தான் இப்போ நம்ம ஏறிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் வந்து மழை காலத்துலலாம் இங்கே வந்து அலோடு கிடையாது இந்த கோயில் வெள்ளையங்கிரி. ஏன்னா வந்து வெய்ய பிப்ரவரியிலேருந்து மே மாதம் வரைக்கும் தான் 4 மாதம் தான் அலோடு இங்கே. ஏன்னா வெய்ய நாளுன்றதால இப்போ வந்து இந்த வழியில் ஏறலாம் அப்படின்ற ஒரு காரணத்தால தான் வந்து நம்ம வருஷத்துக்கு 4 மாதம் தான் வந்து இங்கே அலோவ் பண்ணுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னானுங்க மொதல் மலை லாஸ்ட் மலை தான் கஷ்டமாக இருக்குன்னு. இங்கே எல்லா மலையுமே தான் ஏறுறதுக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம இப்போ மூணாவது மலையில் இருக்கோம். எல்லாமே இங்கே செங்குத்தாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அந்த மலைக்கு வரணும்னா கண்டிப்பாக கிட்டத்தட்ட ஒரு 20 நாள்னாச்சும் நீங்கள் வாக்கிங்கோ இல்லை ஜாக்கிங் போயிருக்கணும். ஸோ உடம்பு வந்து ஒரு நல்லா வச்சுக்கிட்டு தான் இங்கே மலைக்கே வரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நம்ம வந்து இப்போ நாலாவது மலைக்கு வந்தாச்சு. இந்த இடம் வந்து ரொம்ப வந்து இயற்கை எழில்மிகு இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த வந்து ஆஞ்சநேயர் இல்லாத ஏரியாவே கிடையாது. நம்ம வந்து மொதல் மலை செகண்ட் மலை கூட கண்டுபிடிக்கலாம். ஏன்னா 3 4லாம் வந்து அப்படியே அப்படியே ஈக்குவலாக தான் அப்படியே போகுது. ஏன்னா வந்து டிஃப்ரெண்ட் பெருசாக தெரியல. ஆனால் வந்து அஞ்சாவது ஆறாவது மலை எப்படி இருக்குன்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். இந்த இடம் வந்து ரொம்பவே வந்து வியூ பாயிண்ட் பாருங்கள், கோயம்புத்தூரோடைய ஏரியா.
நீட்டாக இருக்கா?
கிளியராக தான் இருக்கு.
ஓகே, அப்படியே ஃபுல்லாக அப்படியே ஒரு டில்ட் பண்ணுங்க.
நாலாவது மலையோட இங்கே பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. சும்மா ஜுராசிக் பார்க் படத்தில் வர மாதிரி இருக்குது இந்த லொக்கேஷனு. சும்மா அப்படியே வேற லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நிறைய ஈச மரம், நிறைய மரங்கள் இருக்குது, பார்த்தாலே தெரியும். இங்கே நிறைய புதார் மாதிரி இருக்குது, நிறைய முயல்கள் இருக்குது இங்கே. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இங்கே நிறைய குடஞ்சி வச்சிருக்காங்களே இந்த மண்ணை வந்து. இது வந்து திருநீர் மலை மாதிரி இருக்குது. நல்லா எல்லாருமே வந்து இதுல இருந்து திருநீர் எடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து ஈஷா தெரியுது. ஈஷாவோட சிலை தெரியுது பாருங்க, சிவன் சிலை தெரியுதுங்களா உங்களுக்கு? நம்ம சாமியை பார்த்துட்டு கீழே இறங்கி போகிறப்ப ஈஷா பார்த்துட்டு தான் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நம்ம நேற்று சனிக்கிழமை 4 மணிக்கு ட்ரெயின் ஏற ஆரம்பித்தோம். நைட்டு வந்து 2 மணிக்கு தான் வந்து கோயம்புத்தூர் வந்தோம். ஆனால் இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் அதிகாலையில் 4:15க்கு தான் நம்ம மலை ஏற ஆரம்பித்தோம். இப்போ வந்து மணி கரெக்டாக 9. நம்ம இப்போ தான் வந்து நாலாவது மலையிலே இருக்கோம்.
என்ன தலை அரி லுக்கில் உட்காந்துக்கிறீங்க?
எப்போவுமே மலை கோயிலுக்கு வந்தாக்க இங்கே வந்து இயற்கையெல்லாம் ரசிச்சுட்டு தான் நம்ம போகணும். எப்போவுமே வந்து எனக்கு வந்து இந்த காடுகள், இந்த மலைகள் ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பாருங்கள், மேலே ஏறுவானுங்க, கடகடன்னு ஏறிட்டு சாமி கும்பிட்டு போய்கிட்டே இருப்பானுங்க. பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள், வியூலாம் இங்கே வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இருக்கிறது வந்து நாலாவது மலை.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து நாலாவது மலையில் இருக்கோம். ஆனால் வந்து கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குது. வெயில் இப்போ வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நல்லா உரப்பாக அடிச்சுது.
ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளையங்கிரி மலையை வந்து தென் கைலாயம்னு சொல்லுவாங்க.
ஆனால் இப்போ சூப்பராக இருக்குது கிளைமேட்டு.
நம்ம வந்து இப்போ வந்து நாலாவது மலையில் இருக்கோம். 5, 6, 7 கண்டிப்பாக அது மலை ஏற தான் போகிறோம். ஏன்னா நம்ம ஏறாமல் போகிறதுல நிறைய பேர் வந்து வந்துட்டு பாதி மலையில் இறங்கி போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோ பெட்டராக பண்ண ட்ரை பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நாலாவது மலையில் இருக்கோம். 5, 6, 7வது மலையோடைய கண்டினியூட்டி வர சண்டே 3 மணிக்கு யூடியூப்பில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.